உங்களுக்கு வந்து புது வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த புது வீடு யார் கட்டி கொடுத்தான்னு பார்த்தீங்கன்னா ராஜகுமாரி குடும்பத்தினர் சார்பாக. பாத்தீங்கன்னா அந்த வீட்டை பாருங்க, எந்த அளவுக்கு இடிஞ்சு எல்லாம் ஒரு நைட்ல எல்லாமே செவரு சாஞ்சு கிடக்கு. எப்படி எந்த அளவுக்கு கரையான் பிடிச்சி வீடு வந்து அந்த அளவுக்கு பழுது அடைஞ்சிருக்கு பாருங்க. ஆனா வீடு ரொம்ப நாஸ்தி ஆயிடுச்சு நண்பர்களே.
சாமி, நீங்க பார்த்து தான் வரி கட்டணுங்க.
ஆமா, என்னமாச்சு வீடு? ஆஹ் எப்ப இடிஞ்சது வீடு?
எங்களுக்கு யாருமே இல்லை. இப்பதான் ராத்திரி இடிச்சுது வீடு.
நைட்டா? ஆ ஆ
என்ன நீங்க பார்த்து வரி கட்டணுங்க.
சரிம்மா சரிம்மா, ஃபீல் பண்ணாதீங்க.
என் புள்ளையும் நோவாளி புள்ள, என் ஆம்பளையும் கட்டது தெரியல. நீங்க பார்த்து தான் வரி கட்டணுங்க சாமி.
சரி சரி, விடுங்க விடுங்க விடுங்க.
எங்களுக்கு யாருமே இல்லைங்க.
சரி, ஃபீல் பண்ணாதீங்க, விடுங்க, கட்டிடலாம்.
என்ன ஆ.
சரிங்களா? கட்டிடலாம் கட்டிடலாம், விடுங்க. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, மனநல பாதிக்கப்பட்ட பையனை வச்சுட்டு நாற்பது வருஷமாக கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புது வீடு ஒன்று கட்டி கொடுத்துருக்காங்க. ஃபுல் வீடியோ நான் போடுறேன் பாருங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு யார் கட்டி கொடுத்தான்னு பார்த்தீங்கன்னா ராஜகுமாரி குடும்பத்தினர். ஸோ மணிகண்டன் அண்ணா, பூஜா அக்கா. இதில் வந்து பூஜா அக்காவுக்கு தான் நம்மளுக்கு பிறந்தநாள். இந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை முன்னிட்டு ஸோ மணிகண்டன் அண்ணனும் ராஜகுமாரி அம்மாவும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடே கட்டி கொடுத்துருக்காங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பூஜா அக்கா. நீங்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். மறக்காமல் கமெண்டில் வந்து எல்லாருமே வாழ்த்துங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து எந்த அளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோன்ட்டு கமெண்டில் பார்த்துட்டு சொல்லுங்கள் நண்பர்களே.
அவங்க சாப்பிட்டாங்க.
கரெக்டாக உன் பக்கம் வேணாம், பார்த்து பார்த்து
பாட்டு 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 கம்பி. ஆ
பாட்டி
இந்த இடத்துல அங்கே இறங்கி இந்தாடா.
அவங்க
வா வா வா.
பார்த்து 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 பார்த்தண்ணா.
ஐயப்பன் வண்டியில் வந்து விட மாட்டாங்க.
நண்பர்களே, பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இடிச்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தேனாண்ணா தேனா இப்போ எப்படி நான் சாப்பிட்றீங்க?
தேன் அடுக்கு தேன்
சாப்பிடுண்ணா சாப்பிட்ணா
மச்சான் சாப்பிடுங்க, சாப்பிடு மச்சான், உடம்புக்கு நல்லது மச்சான்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அது
காட்டுண்ணா தேனை காட்டுண்ணா. இது என்ன தேனா இது?
சாப்பிடுங்க. தலையில கிளியில
அடுக்கு
தேன் ஊற்றுண்ணா.
தடவி விடாதீங்கப்பா.
தேன்.
ஆ, தலையில் தடவக்கூடாதான், பார்த்து தடவுண்ணா.
தலையில தடவி விடாதீங்க,
என்ன வந்து கையில் ஊற்றுண்ணா.
தலையில தடவாதீங்க.
மண்ணு மண்ணு இல்லாத இடமா பார்த்து ஊற்று கையில்.
மண் இருக்காது. இல்லை
பண்ணி சாப்பிட்டா நல்லதுப்பா உடம்புக்கு.
இல்லை இல்லை, உன் ராசி போல இருக்கு.
என்ன வரமாட்டேங்குது?
அவர் கையில் ஊற்றியா?
ஆ, யா யா கையில் யா கையில் ஊற்று, கொஞ்சம் கையில் ஊற்றுங்க பார்ப்போம் எப்படி வருதுன்னு. என்ன வெறும் மண்ணு மண்ணாக வருது?
மண் இல்லை அது.
உன் யோகம் வரல இப்போ.
வரல. ஊற்றுண்ணா ஊற்றுண்ணா ஊற்று. ஐயோ அப்பா, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா
ஆ அதான் தேன். காமி அதை எடு. ஆ சூப்பர் தேனு. அது சாப்பிடு அப்படியே.
சூப்பர். நான் உடம்பு ரொம்ப நல்லது.
ம் தலையில் கையை
இதுதான் இந்த தேன்
பாருங்க நண்பர்களே, முடிவு நரைச்சிடுமா.
வச்சிடாத, முடியெல்லாம் நரைச்சிடும்.
முடி அடிச்சிடும்.
பென்சில் இது வேணா தெரியாது.
சரி.
நான் நாளான்னைக்கு நாளைக்கு ஆடுதர ஒரே ஒரு வேலை இருக்கு, முடிச்சு.
கொஞ்சம் உள்ள அந்த பக்கம் இரு.
மேலே கீழே ஏன் ஜாண்டி பிடிக்கிறா?
இந்த ஜாயிண்ட் இருக்கெல்லாம் இந்த ஜாயிண்ட் இப்படி வரும்டா, ரெண்டு ஜாயிண்ட் அப்படி வரும்டா,
அதை அதை அது ஜாண்டி போடல.
எல்லாம் அப்படிதான் இருக்கு. புரியுது தானே? பண்ணி விடுப்போம்.
இந்தா.
நல்லா பார்த்து போடு,
அப்போ நிறுத்து நிறுத்து நிறுத்து, நான் பாத்துக்கிறேன்.
போதும் போதும்.
டேப்பு பார்த்து போடு. அந்த இது தூக்குற ஒரு பைப்பு மட்டும்
எல்லாம் ஒரே எழுத்து தானே?
ஒரு லட்சம் தான் ஜாயிண்ட் மாறும். அந்த ஒரு ஒரு கம்பு திருப்பு.
வர வர வர
இரு இரு வெள்ள இரு வெள்ள
பானை பானை
வெள்ள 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 அப்படியே வை. மேலே ஏத்து.
இங்கே இல்லை, கை இல்லை இல்லை நல்லா இருக்கு. வேற கொஞ்சம் இறக்கி போட, அந்த சீட்டை ஏற்றி விடுவாங்க. இங்கே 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 ரைட்ல இங்கே ஆடு இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பாட்டி அம்மா வந்து மனநல பாதிக்கப்பட்ட பையன் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. வீடு வர பழுதடைஞ்சு இடிஞ்சிருந்துருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து புது வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த புது வீடு யார் கட்டி கொடுத்தான்னு பார்த்தீங்கன்னா ராஜ ராஜகுமாரி குடும்பத்தினர், சென்னை நண்பர்களே. ஸோ மணிகண்ட அண்ணா, பூஜா, அந்த பூஜாங்கிற அக்காவுக்கு வந்து இன்னைக்கு வந்து பிறந்தநாள். அந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை முன்னிட்டு ஸோ அவங்க குடும்பம் ஃபேமிலியை சேர்ந்து இந்த வீடு வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இனி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அக்கா. நீங்க எங்க இருந்தா நல்லா இருக்கணும். ரொம்ப ரொம்ப நன்றிங்க அக்கா.
சாமி, நாங்கள் பட்ட கஷ்டத்தை ஊப்ப பிள்ளை வச்சுக்கிட்டு இங்கே புது வீடு கட்டிக்கிட்டீங்க. நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும் சாமியே கடவுளா.
சரிம்மா, ஃபீல் பண்ணாதீங்க.
ஆ
இந்த இவங்க பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்கன்னு நான் வீடியோவில் எடுத்து போட்டிருந்திருப்பேன்.
ஆ ஆ.
ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு வீடு ஒன்று அமைச்சு கொடுத்துருக்காங்க. பூஜா மணிகண்டன் ராஜகுமாரி அம்மா குடும்பத்தினருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஐயா
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அக்கா. கமால் எல்லாம் வாழ்த்துக்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
கடவுள்.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த வீட்டை வந்து ஸோ மணிகண்டன் பூஜா ராஜகுமாரி குடும்பத்தினர் அம்மா பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இந்த வீட்டை வந்து மாற்றிருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மாற்றிருக்காங்க நண்பர்களே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பூஜா அக்கா. ஸோ மணிகண்டன் அண்ணா, ராஜகுமாரி குடும்பத்தினர் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். எல்லாருமே கமெண்டில் வாழ்த்துங்க நண்பர்களே. ஒரு புது வீடே கட்டி கொடுத்துருக்காங்க. நன்றிம்மா.